மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் நான்கு மதுஹபுகள் இருப்பதாகவும் அவர்கள் பின்பற்றுவது குர்ஆனும் சுன்னாவும் தான் என கூறுகின்றார்கள். இந்த நிலையில் மதுஹபை ஜமாஅத்துல் முஸ்லிமீன் ஏன் வெறுக்கின்றது? அப்படி குர்ஆன் சுன்னாவிற்கு முரணாக அதிலே என்னதான் இருக்கின்றது? குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வாருங்கள், ஒன்றுபட்டு அதனை பின்பற்றுவோம் என்பதுதான் இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனாகிய எமது அழைப்பாகும். ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு நபி அவர்கள் நபி தோழர்களோடு இஸ்லாத்தை பின்பற்றினார்கள். ஒன்றுபட்டு அல்லாஹ் தந்த நேர்வழியை பின்பற்றுவது இந்த தீனின் அடிப்படை என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹ் வலியுறுத்தி கூறுகின்றான். ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வஹியை ஒரே ஜமாஅத்தாக பின்பற்ற வேண்டும் என அல்லாஹ் கூறியதை நடைமுறையிலும் ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு அதனை பின்பற்ற வேண்டும் என்று நபி அவர்கள் விளக்கமாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். இதனைத்தான் சுன்னா என கூறுகின்றோம். அதே சுன்னாவின் அமைப்பில் ஒட்டுமொத்த மக்களையும் நேர்வழியின்பால் அழைப்பதுதான் ஜமாஅத்துல் முஸ்லிமீனாகும். குர்ஆன் சுன்னாவை மாத்திரம் நேர்வழியாக மார்க்க விடயங்களிலே அதனை பின்பற்றுவது கடமை என்பது எமது கொள்கையாகும். அதே விடயம் மதுஹபுகளிலே இருக்கும் என்றிருந்தால் அந்த மதுஹபுகளை நாம் ஏன் வெறுக்க வேண்டும்? மதுஹபை பின்பற்றுவோர் குர்ஆன் ஹதீஸைத்தான் நாம் பின்பற்றுகின்றோம் என கூறுகின்ற ஒரு ஆலிம் ஒருபோதும் மதுஹபை பின்பற்றுகின்ற தக்லீத் என்ற குருட்டுத்தனமாக குர்ஆன் சுன்னாவில் இல்லாததை, குர்ஆன் சுன்னாவிற்கு முரணானதை மார்க்கமாக பின்பற்றுவதுதான் மதுஹப் என்பதற்கு வரைவிலக்கணமாகும். எனவே மதுஹபை பின்பற்றுகின்ற ஒருவர் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவதாக இருக்க முடியாது. குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகின்ற ஒருவர் நான்கு மதுஹபுகளாக பிரிந்திருக்கின்ற ஏதேனும் ஒரு மதுஹபிலே பயணிக்க முடியுமா என்றால் ஒருபோதும் அப்படி பயணிக்க முடியாது. எனவே ஒட்டுமொத்தத்தில் மதுஹபை பின்பற்றக்கூடிய, அதனை சரிகாணக்கூடிய உலமாக்கள், முஃப்திகள் உட்பட இந்த மதுஹபுகளை நேர்வழி நடக்கின்ற ஜமாஅத்துல் முஸ்லிமீன் வெறுக்கின்றது என்றால், மறுக்கின்றது என்றால் அது குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான வழி என்பதால் அதனை வெறுக்கின்றது, மறுக்கின்றது. குர்ஆன் சுன்னாவிலே நான்கு மதுஹபுகளாக பிரிவதற்கு எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை.
இன்னும் சொல்லுவதென்றால் குர்ஆன் சுன்னா என்ற அல்லாஹ் தந்த நேர்வழியின் முதன்மை அம்சம் வஹியை நீங்கள் ஒன்றுபட்டு பின்பற்ற வேண்டும் என்பது அல்லாஹுடைய நிபந்தனை. பல பிரிவுகளாக பிரிந்து அதனை பின்பற்றுவதென்பது நரகின்பால் செலுத்தக்கூடிய வழிகேடு என்பதை குர்ஆன் சுன்னா தெளிவாக கூறுகின்றது. வஅ்தஸிமூ பிஹபிலில்லாஹி ஜமீஅன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹுடைய வேதமாகி அல்லாஹுடைய கயிற்றை அனைவரும் சேர்ந்து அதனை பற்றி பிடியுங்கள் என்பது இதன் கருத்து. தீனை நிலைநாட்டுங்கள், அதிலே பிரிந்து விடாதீர்கள். இவ்வாறு உங்களுடைய இந்த அழைப்பு இணை வைக்கக்கூடியவர்களுக்கு பாரமாக இருக்கும். யாரெல்லாம் அல்லாஹ்வின்பால் சாய்கின்றார்களோ அவர்களை நேர்வழியில் செலுத்துவேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். மதுஹபுகள் நான்காக இருப்பதென்பதே அவை வழிகேடுகள் என்பதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. எல்லா காலங்களிலும் ஒன்று மட்டும்தான் நேர்வழி என்பதை குர்ஆனும் கூறுகின்றது, குர்ஆனுக்கு விளக்கமான நபி அவர்களும் கூறுகின்றார்கள். நபியுடைய காலத்திலே நான்கு மதுஹபுகள் இருக்கவில்லை. பின்னால் தோற்றுவிக்கக்கூடிய அவற்றின் மூலம் நீங்கள் நேர்வழி பெறுங்கள் என்றும் நபி அவர்கள் கூறவில்லை. மிகப்பெரிய ஒன்று கூடலான ஹஜ்ஜத்துல் விதாவிலே ஒன்று கூடிய நபி அவர்கள் குர்ஆன் சுன்னா என்ற அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி பிடித்தால் நீங்கள் நேர்வழி அடைவீர்கள், அதனை கைவிட்டு விடுகின்றவர் வழிகட்டு விடுவார் என்ற உபதேசத்தை தான் நபி அவர்கள் கூறினார்கள். எனவே ஒட்டுமொத்தத்தில் மதுஹபை பின்பற்றுகின்றவர்கள் குர்ஆன் சுன்னாதான் எங்களது மூலாதாரம் என்று ஒருபோதும் கூறுவதில்லை. அவ்வாறு கூறி உண்மையாக அதில் நடப்பார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹும் தூதரும் கூறியபடி குர்ஆன் சுன்னாவிலே உள்ளபடி ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வஹியை பின்பற்றுகின்ற ஜமாஅத்துல் முஸ்லிமீனாக அவர்கள் மாறியிருப்பார்கள். அப்படி மாறாமல் நான்கு மதுஹபுகளாக நான்கு பிரிவுகளாக அவர்கள் இருப்பதே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படை போதனையை கூட அவர்கள் பின்பற்றவில்லை என்பதற்கு தெளிவான ஆதாரமாகும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கிய விடயத்தை கூறுவதென்றால், நான்கு இமாம்களை வைத்து இந்த நான்கு மதுஹபுகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். குர்ஆன் ஹதீஸைத்தான் இந்த மதுஹபை பின்பற்றுவோர் கைவிட்டு விட்டார்கள் என்றால், இவர்கள் பின்பற்றுவதாக கூறுகின்ற அந்த நான்கு இமாம்களை கூட குர்ஆன் ஹதீஸிலிருந்து அவர்கள் கூறிய சரியான விடயத்தில் இவர்கள் அந்த இமாம்களை பின்பற்றுவதில்லை. இமாம்களை பின்பற்றுவதாக கூறுவதில் கூட அடிப்படை விடயங்களிலே தப்பும் தவறுமாக புரிந்திருக்கின்றார்கள். அல்லது அந்த இமாம்களின் தீர்ப்புகளை விட்டுவிட்டு பிழையாக சொல்லப்பட்ட தீர்ப்பை குர்ஆன் சுன்னா போன்று மக்களுக்கு காண்பிக்கின்றார்கள். குர்ஆன் ஹதீஸிற்கு முரணாக மத்ஹபுகளிலே என்னதான் இருக்கின்றது என்றும் கேட்டிருக்கின்றீர்கள். குர்ஆன் ஹதீஸிற்கு முரணாக மத்ஹபில் உள்ள அகீதா, இபாதா, முஆமலாத் என்று மூன்று வகையான விடயங்களிலும் மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றவும் இல்லை. குர்ஆன் சுன்னா ஒளியிலே அந்த மதுஹபுடைய இமாம்கள் சொன்ன சட்டத்தையும் அவர்கள் எடுப்பதில்லை. மதுஹபுடைய நான்கு இமாம்களும் எங்களிலே எந்த தவறும் கிடையாது, 100% எங்களை பின்பற்றலாம் என்று அந்த நான்கு இமாம்கள் கூறவும் இல்லை. நான்கு இமாம்கள் கூறியதெல்லாம் நபியை மட்டும்தான் நாம் 100% பின்பற்ற வேண்டும், நபி அல்லாதவர்களில் தவறுகள் ஏற்பட முடியும், நபியை மட்டும்தான் மனிதர்களிலே நாம் கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என்ற விடயத்தில் ஒட்டுமொத்த இமாம்களும் ஒன்றுபட்டு அதனை கூறியிருக்கின்றார்கள். எம்மிலே நாம் விடுகின்ற தவறுகளை விட்டுவிட்டு குர்ஆன் சுன்னாவின்படி நீங்கள் நடவுங்கள் என்பதே நான்கு இமாம்களின் அடிப்படை போதனையாகும். ஆனால் இன்று அந்த மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்கள் குர்ஆன் சுன்னா மட்டும்தான் மார்க்கம் என்ற அடிப்படை தெளிவு அவர்களுக்கு கிடையாது. இமாம் ஷாஃபி அவர்கள் இஜ்மா, கியாஸ் என்று எதனை கூறுகின்றார்கள் என்பதை அந்த மதுஹபுடைய முஃப்திகள் முதற்கொண்டு அதனை சரியாக புரிந்து செயற்படுகின்றார்களா என்றால் அதுவும் கிடையாது. இங்கே ஒரு சில உதாரணங்களை மட்டும் கூறுகின்றோம். முதல் மதுஹபாகிய ஹனஃபி மதுஹபின் இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் ஆவார்கள். இன்றைய ஹனஃபி மதுஹபினர் கலிமா சொல்லுகின்றவர்களில் மிக அதிகமானவர்கள் ஹனஃபி மதுஹபையே பின்பற்றுகின்றார்கள். அல்லாஹ் அர்ஷிலே இல்லை என்பதை ஹனஃபி மதுஹபுடைய கலாநிதிகள் உட்பட ஹனஃபி மதுஹபினருடைய அகீதா, அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை, அல்லாஹ் எங்கும் இருக்கின்றான், அவன் அர்ஷிலே இல்லை என்று கூறுகின்றார்கள்.
அந்த மதுஹபினர் அவர்களுடைய இமாமை பின்பற்றவும் இல்லை, குர்ஆன் ஹதீஸை பின்பற்றவும் இல்லை என்பதை இப்போது உங்களுக்கு நாம் தெளிவுபடுத்துகின்றோம். அல்லாஹ் வானத்திலே இருக்கின்றானா பூமியிலே இருக்கின்றானா என்பது எனக்கு தெரியாது என்று ஒருவர் கூறுகின்றார். அல்லது அல்லாஹுடைய அரிஷ் வானத்திலே இருக்கின்றதா பூமியிலே இருக்கின்றதா என்று எனக்கு தெரியாது என்று கூறுகின்றார். இவர் பற்றிய தீர்ப்பு என்ன என்று இமாம் அபு ஹனீஃபா அவர்களிடம் கேட்கப்படுகின்றது. அவன் காபிராகிவிட்டான் என்று இமாம் அபு ஹனீஃபா தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். ஹனஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய கோடிக்கணக்கான மக்களையும் அவர்களுடைய முஃப்திகளையும் நோக்கி நாம் கேட்க வேண்டியது, உங்களுடைய இமாமின் இந்த ஃபத்வாவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றீர்களா? ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நீங்கள் ஏன் அல்லாஹ் அர்ஷிலே இல்லை என்று நீங்களும் உங்களுடைய உலமாக்களும் மறுக்கின்றீர்கள்? அதனை மறுக்கின்ற நீங்கள் குஃப்ரிலே சென்று விட்டீர்கள் என்பதாக கருத்தாகிவிடும் அல்லவா? இப்போது நீங்கள் தௌபா செய்வீர்களா என்று அவர்களை நோக்கி கேட்க வேண்டி இருக்கின்றது. எனவே மதுஹபை பின்பற்றுகின்றவர்கள் எந்த இமாமின் பெயரால் மதுஹபுகள் என்ற இஸ்லாத்திற்கு முரணானதை இஸ்லாமாக காட்டுகின்றார்களோ அது இஸ்லாம் அல்ல என்பதை அந்த மதுஹபுடைய இமாம்களே கூறியிருப்பதை நாம் காணலாம். இங்கே இமாம் அபூ ஹனீஃபா அவர்கள் சொந்த கருத்தாக இதனை கூறுகின்றார்களா என்றால் இல்லை. குர்ஆன் வசனத்தையும் ஹதீஸையும் முன்வைக்கின்றார்கள். நிச்சயமாக அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்து விட்டான் என்ற குர்ஆன் வசனத்தையும், அல்லாஹ் எங்கே இருக்கின்றான் என்று ஒரு அடிமை பெண்ணிடம் நபி அவர்கள் கேட்க வானத்தை நோக்கி அந்த அடிமை பெண் கையை நீட்டுகின்றாள், அவள் ஒரு விசுவாசியான பெண் என்று நபி அவர்கள் தீர்ப்பு வழங்குகின்றார்கள். இந்த ஹதீஸையும் கொண்டுதான் இதனை தெரிந்ததன் பிறகு ஒரு மனிதன் அர்ஷ் என்பது வானத்தில் இருக்கின்றதா என்று எனக்கு தெரியாது என கூறுவான் என்றால், அர்ஷின் மீது அல்லாஹ் அமர்ந்திருக்கின்றான் என்பது தெரியாது என கூறுகின்றான் என்றால், குர்ஆன் சுன்னாவை புறக்கணிக்கின்றவன் காபிர் என்ற அடிப்படையிலே இந்த தீர்ப்பை வழங்குகின்றார்கள். எனவே இந்த விடயத்திலிருந்து மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் குர்ஆன் சுன்னாவை ஏற்கவும் இல்லை, அவர்களுடைய இமாம்கள் கூறுகின்ற சரியான விடயத்தை ஏற்கவும் இல்லை. ஷாஃபியி மதுஹபை பின்பற்றுவதாக கூறுகின்றவர்கள் இமாம் ஷாஃபியி அவர்கள் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் எமக்கு கூறிய நேர்வழியை ஒருபோதும் இந்த ஷாஃபியி மதுஹபினர் பின்பற்றுவதில்லை. குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவதும் இல்லை, குர்ஆனும் சுன்னாவும் தான் முஸ்லிம்கள் பின்பற்றி நடக்க கடமைப்பட்ட மூலாதாரம் என தெளிவுபடுத்திய இமாம் ஷாஃபி அவர்களுடைய சரியான தீர்ப்பை பின்பற்றுவதும் இல்லை. ஒரு உதாரணம், தயம்மம் செய்கின்ற விடயத்தில் ஒருமுறை நிலத்திலே கைகளை அடித்து முன்னங்கைகளையும் முகத்தையும் தடவுவதுதான் தயம்மம் என நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்ற ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே காணப்படுகின்றது. ஆனால் ஷாஃபி மதுஹபிலே தயம்மம் செய்வதற்கு இரண்டு முறை பூமியிலே கைகளை அடிக்க வேண்டும். முன்னங்கை முதல் முழங்கை வரைக்கும் தடவ வேண்டும். இதற்கு குர்ஆன் சுன்னாவிலே எந்த ஆதாரமும் கிடையாது, சஹீஹான ஹதீஸ்கள் கிடையாது. இப்போது ஷாஃபி மதுஹபுடைய முஃப்திகள் முதற்கொண்டு உலமாக்களிடம் நபி அவர்களுடைய தயம்மம் முறையை ஏற்கின்றீர்களா? ஆதாரம் இல்லாத தவறான இந்த ஷாஃபி மதுஹபுடைய முறைமையை ஏற்கின்றீர்களா என்று கேட்டு பாருங்கள். அப்போது உங்களுக்கு தெளிவாகும், அவர்கள் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றவும் இல்லை, இமாம் ஷாஃபி தெளிவுபடுத்திய நபி அவர்களை பின்பற்றுவது மட்டும்தான் கடமை என்ற விடயத்தை இமாம் ஷாஃபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சஹீஹான ஹதீஸ் வந்துவிட்டால் வேறு எதன்பாலும் நான் திரும்பியும் பார்க்க மாட்டேன் என கூறிய இமாம் ஷாஃபி அவர்களுடைய நேர்வழியிலே நடக்கின்ற முறைமை, இந்த முறைமையையும் ஷாஃபி மதுஹபினர் ஏற்க மாட்டார்கள். ஆகவே சுருக்கம் என்னவென்றால், சுவனம் செல்லக்கூடிய ஒரே பாதையாகிய குர்ஆன் சுன்னாவிலிருந்து வழி தவறி தெரிந்தோ தெரியாமலோ நரகின்பால் அழைக்கின்ற பாதையாக இந்த மதுஹபுகளுடைய பாதை இருக்கின்றது. எனவே அதனை நாம் வெறுக்கின்றோம். நபியையும் நபி தோழர்களையும் போன்று மதுஹபுடைய இமாம்களை போன்று குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவதற்காக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட வருமாறு ஒட்டுமொத்த மக்களையும் அன்பாக நேர்வழியின்பால் அழைக்கின்றோம். நேர்வழி நடந்து முஸ்லிமாக மரணிப்பதன் மூலம் சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக.